கதிரேசன் தன் வாழ்நாளில் இதுநாள் வரை போலீஸ் ஸ்டேஷன் வாசலை கூட மிதித்ததில்லை. ஆனால் இன்று தான் பெற்ற பிள்ளையே தன்னை காவல் நிலையத்தில் கைகட்டி நிற்க வைத்து விட்டான். 10ஆம் கிளாஸ் படிக்கிற பையனுக்கு காதல் கத்தரிக்காய் எல்லாம் தேவையா? அதுவும் ஒருதலை காதல். தம்பி, ஒழுங்கா படிச்சு முன்னுக்கு வர்ற வழியப்பாரு. ரெண்டு பேரும் இதில் ஒரு கையெழுத்து போட்டுட்டு போங்க என்ற சப் இன்ஸ்பெக்டரின் குரல் கதிரேசனின் எண்ண ஓட்டத்தை தடுத்து நிறுத்தியது. கதிரேசனின் மகன் கௌதம் அவமானத்தால் தலை குனிந்தபடி நின்று கொண்டிருந்தான். தன் தவறை உணர்ந்து அமைதியாக அப்பாவின் முகத்தை பார்த்தான். வீட்டுக்கு வா, உன்னை பேசிக்கிறேன் என்ற கதிரேசனின் குரலில் கடுங்கோபம் இருந்தது. வீட்டுக்குள் நுழைந்தவுடன், ஏண்டா நாயே, பரீட்சை முடிஞ்சு 2 நாட்கள் கூட ஆகவில்லை, அதுக்குள்ள என்னை போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் நிறுத்திட்டியேடா என்று சொல்லி பலார் பலார் என்று அறையத் தொடங்கினார். சத்தம் கேட்டு ஓடி வந்த கதிரேசனின் மனைவி கற்பகம், ஐயையோ அவனை அடிக்காதீங்க, சின்ன பையன் ஏதோ தெரியாமல் செய்துவிட்டான், அடுத்து ஆகிற வழியை பாருங்க என்று இடையில் புகுந்து மிகுந்த போராட்டத்திற்கு பின் மகனை மீட்டெடுத்தாள். கோபம் சற்றே தணிந்த கதிரேசன் மெல்ல யோசிக்கத் தொடங்கினார். 10ஆம் வகுப்பு படிக்கும் போதே பயலுக்கு புத்தி ஏன் இப்படி போயிற்று? எல்லாம் முடிந்து விட்டது. இனிமேல் இந்த பையனை யார் மதிப்பார்கள்? கதிரேசனுக்கு பையனின் எதிர்காலத்தை நினைத்தால் மிகவும் பயமாக இருந்தது. இனிமேல் இந்த ஊரில் படிக்க வைக்க வேண்டாம். +1 +2 படிக்க வெளியூரில் ஏதாவது பள்ளிக்கூடத்தில் சேர்த்துவிட வேண்டியதுதான். 10ஆம் வகுப்பு விடுமுறையில் பையனை சும்மா வீட்டில் உட்கார விடக்கூடாது. ஏதாவது கோர்ஸில் சேர்த்துவிட வேண்டியதுதான். அடுத்த நாளே தட்கலில் 2 டிக்கெட் எடுத்தார். விஜயவாடா செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயிலில் ஏறி தன் இருக்கையை தேடி அமர்ந்தார் கதிரேசன். கதிரேசனின் மகன் கௌதம் அமைதியாக தந்தையின் பக்கத்தில் உட்கார்ந்தான். மெல்ல பக்கத்து இருக்கையில் அமர்ந்திருப்பவர்களை நோட்டம் விட்டார். பகல் நேர ரயில் என்பதால் கூட்டம் அதிகமில்லை. ஒரு வயதான தம்பதி கதிரேசனுக்கு பக்கத்து இருக்கையில் உட்கார்ந்து இருந்தனர். இருவர் முகங்களிலும் ஏதோ ஒரு உடல் உபாதையின் பாதிப்பு தெரிந்தது. ஜன்னலோர இருக்கையில் ஒரு கல்லூரி மாணவி செல்போனில் யாருடனோ சுவாரஸ்யமாக பேசிக்கொண்டிருந்தாள். கதிரேசனுக்கு நேரெதிரே ஒரு பெரியவர் உட்கார்ந்திருந்தார். 55 வயது மதிக்கலாம். சிவவாக்கிய சிந்தனைகள் என்ற புத்தகம் படித்து கொண்டிருந்த அவர் முகத்தில் ஒரு வசீகரம் தெரிந்தது. நெற்றி முழுக்க விபூதி பட்டை இருந்தது. உண்மையில் ஒரு சிவப்பழம் போல் இருந்தார்.
கதிரேசன் மெல்ல பையனை பற்றிய நினைவுகளில் ஆழ்ந்தார். பையனை பற்றி எவ்வளவு கனவு கண்டிருப்பார். எல்லாவற்றையும் ஒரு நொடியில் தொலைத்து விட்டானே. நினைக்க நினைக்க வேதனையாக இருந்தது. பேச வேண்டாம் என்று நினைத்தார். ஆனால் அவரால் பேசாமல் இருக்க முடியவில்லை. ஏண்டா, நீ ஆசைப்பட்டு கேட்டதனால்தான் 16,000 ரூபாய்க்கு செல்போன் வாங்கி கொடுத்தேன். பாடத்தில் ஏதாவது சந்தேகம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே கேட்டு படிச்சிருந்தேன்னு வச்சுக்கோ, நான் வாங்கி கொடுத்ததற்கு ஒரு அர்த்தம் இருந்திருக்கும். நீ கூட படிக்கிற பொண்ணுக்கு மெசேஜ் அனுப்பி அவங்க அப்பா போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு போய் நிறுத்திட்டார். அவர் பேச பேச பையன் முகத்தில் மெலிதான குற்ற உணர்ச்சி மேலோங்கியது. சரி, ஆனது ஆகிவிட்டது. விஜயவாடாவுக்கு போய் +1 +2 ஒழுங்கா படி. IIT உள்பட பெரிய பெரிய கல்வி நிறுவனங்களில் இப்போது ஆந்திராவில் படிக்கிற மாணவர்கள்தான் அதிக அளவில் தகுதி பெறுகிறார்கள். சரிங்கப்பா என்றான் பையன். தம்பி, அங்கே போய் ஒழுங்கா படிக்க வேண்டும். சரிங்கப்பா என்றான். நல்ல பசங்களோட சிநேகிதம் வச்சுக்கோ, படிப்பை தவிர வேற எதையும் நினைக்காதே. சரிப்பா. கதிரேசனுக்கு தன் மன வேதனையை யாரிடமாவது பகிர்ந்து கொள்ள வேண்டும் போலிருந்தது. எதிரில் இருந்த பெரியவரிடம், சார், எதுவரைக்கும் போறீங்க என்றார். நானும் விஜயவாடாதான் போகிறேன். அங்கே கனகதுர்கா கோயில் உள்ளது. அது மிகவும் விசேஷமான கோயில். உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? என் பேர் கதிரேசன் என்றார். நீங்கள் என்ன விஷயமா விஜயவாடா போறீங்க? கதிரேசன் மெல்ல தன் மனதில் இருந்த விஷயங்களை கொட்டி தீர்த்தார். பெரியவர் அமைதியாக கேட்டுக்கொண்டார். கதிரேசன், நான் கேட்கிறேன்னு தப்பா நினைக்காதீங்க. நீங்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது உங்கள் ஊரில் எத்தனை சினிமா தியேட்டர் இருந்தது? இந்த கேள்வி இப்போ எதுக்கு சார்? சும்மா சொல்லுங்க. ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் ஒரே ஒரு சினிமா கொட்டகை இருந்தது. நீங்கள் மாதம் எத்தனை சினிமா பார்த்திருப்பீர்கள்? மாதம் ஒன்றோ இரண்டோ. இப்போ உங்கள் வீட்டில் டிவி இருக்கா? இருக்கு. கேபிள் கனெக்ஷன் இருக்கா? அதுவும் இருக்கு. இப்போ எத்தனை படம் பார்க்குறீங்க? சராசரியாக வாரம் 3-4 படங்கள். நீங்கள் வேலைக்கு போகிற ஆள், நீங்களே வாரம் 3 படங்கள் பார்க்குறீங்க. டிவியில் 24 மணி நேரமும் ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் ஓடிக்கிட்டே இருக்குது. படிக்கிற பசங்க இந்த ரெண்டுங்கெட்டான் வயசில் என்ன பண்ண முடியும்? பையனுக்கு ஏதாவது அறிவுரை சொன்னால் கூட பரவாயில்லை, அதை விட்டு விட்டு தன்னை குறுக்கு விசாரணை செய்கிறாரே என்று கதிரேசனுக்கு கொஞ்சம் எரிச்சலாக இருந்தது. இப்போ ஏன் டிவி பற்றிய பேச்சை தேவையில்லாமல் இழுக்கிறீர்கள் என்றார் கதிரேசன் சற்று கோபமாக. காரணம் இருக்கிறது. உங்கள் வீட்டில் ஒளிபரப்பாகும் சீரியல்களை பாருங்கள். கள்ளக்காதல், அடுத்தவள் புருஷனுக்கு அலையும் பெண்கள், கொலை செய்கிறது, ஆள் கடத்துறது, போட்டு தள்ளுறது என்று மனித மனங்களை விஷமாக்கும் விஷயங்கள்.
அப்புறமாக உங்கள் லவ்வரை நீங்கள் எங்கே மீட் பண்ணினீங்க? உங்கள் காதலிக்கு எங்கள் சேனல் மூலம் வாழ்த்து சொல்லுங்கள் என்று இவங்களே படிக்கிற பசங்களை தூண்டி விடுறாங்க. இதையெல்லாம் அரசாங்கம் தடுக்க வேண்டாமா? கதிரேசனுக்கு பெரியவர் சொல்றது நியாயம் என்றே பட்டது. சரி, அரசாங்கம்தான் செய்யலை, நீங்கள் ஏன் உங்கள் வீட்டில் கேபிள் டிவி கனெக்ஷனை கட் பண்ணவில்லை? கேபிள் டிவியை மட்டும் கட் பண்ணினால் இன்று பாதி குடும்பங்களில் விவாகரத்தாகிவிடும் என்ற எண்ணம் மெல்ல ஓடியது கதிரேசனுக்கு. இருந்தாலும் அதை மறைத்து கொண்டு கட் பண்ணி இருக்கலாம் என்றார். அதை விடுங்க. சரி, நீங்கள் படிக்கும்போது உங்கள் ஊரில் எத்தனை ஒயின் ஷாப் இருந்தது? ஊருக்கு வெளியில் ஒரே ஒரு கள்ளுக்கடை இருந்தது. இப்போ பாருங்க, எத்தனை ஒயின் ஷாப், எத்தனை சாராயக்கடை. நீங்கள் படிக்கும்போது பொம்பளை பிள்ளைக உங்கள் கூட படித்தாங்களா? அப்பெல்லாம் பொம்பளை பிள்ளைகளை யார் படிக்க வச்சது? நான் ஆண்கள் பள்ளிக்கூடத்தில் தான் படித்தேன். இப்போ பாருங்க, உங்கள் பையன் கூட படிக்கிறதுல எத்தனை பெண்கள் இருக்கிறார்கள், அதில் எத்தனை பேர் வெளியே வந்து பேசுகிறாங்க, இன்னும் சிலர் எவ்வளவு மோசமாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வராங்க. இதையெல்லாம் மீறி பசங்க படிக்க வேண்டியிருக்கு. வேலையில் போகிற ஓனானை எடுத்து மடியில் விட்டது போல் ஆயிடுச்சு நம்ம கலாச்சாரம். அதனால் உங்கள் காலம் வேற, உங்கள் பையன் காலம் வேற என்றார். பையனுக்கு பெரியவர் பேச பேச அவரை மிகவும் பிடித்து விட்டது. இப்போது பையனை பார்த்து, தம்பி உன் பேரு என்ன என்றார். கௌதம் என்றான் மரியாதையுடன். இதை பாரு கௌதம், ஆந்திராவில் படிப்பு சூப்பராக இருக்கும். காலையில் 5 மணிக்கு ஆரம்பித்து இரவு 10 மணி வரைக்கும் படிப்பை மட்டும் பேசும் தனி உலகம் அது. 2 வருடம் உழைத்தால் IIT நிச்சயம், நல்லா படி என்றார். சரிங்க அங்கிள் என்றான். வார வாரம் டெஸ்ட் வைப்பாங்க, எழுதிக்கிட்டே இரு. திருத்தின பேப்பரை வாங்கி எங்கே தப்பு விட்டோம்னு பார், தப்பை திருத்திக்கொள். 2 வருட முடிவில் நீ மிகப்பெரிய ஆளாக வருவாய். படித்து முடித்து வேலைக்கு போ. உங்கள் அப்பா அம்மாவை நன்றாக கவனித்துக்கொள். வேலைக்கு போன பின் உனக்கு பிடிச்ச பெண்ணையோ அல்லது உங்கள் அம்மா அப்பா பார்க்குற பெண்ணையோ கல்யாணம் செஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக இரு. அது வரைக்கும் படிப்பை தவிர வேறு எதையும் நினைக்காதே. பெரியவர் பேச்சை கேட்டவுடன் பையன் முகத்தில் பளிச்சென்று ஒரு தெளிவு பிறந்தது. இதை பாரு தம்பி, உன் வாழ்க்கையில் நடந்தது டீனேஜில் பெரும்பாலானோருக்கு ஏற்படுகிற சின்ன தடுமாற்றம்தான். அதை ஒரு கெட்ட கனவா மறந்துட்டு இனிமேல் ஜெயிக்கிற வழியை பாரு. சரிங்க அங்கிள் என்றான் பிரகாசமாய். கதிரேசனுக்கு பெரியவர் பேச பேச மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. பேச்சில்தான் எவ்வளவு தெளிவு, எவ்வளவு அனுபவசாலியாக இருக்க வேண்டும் இவர். சார், உங்களுக்கு எத்தனை பசங்க என்றார் கதிரேசன்.
ஒரே ஒரு பையன்தான். சென்னை ஐஐடியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தான். கதிரேசனுக்கு ஆவல் மேலிட்டது. சென்னை ஐஐடியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் என்றால் எவ்வளவு பிரில்லியண்டாக இருக்க வேண்டும். பேசிக்கொண்டே பெரியவர் பர்ஸை எடுத்தார். பர்சில் இருந்த பையனின் போட்டோவை கதிரேசனிடம் காண்பித்தார். சார், உங்கள் பையன் ரொம்ப பர்சனாலிட்டியாக இருப்பார் போலிருக்கே என்றார் கதிரேசன். பெரியவர் அமைதியாக இருந்தார். சார், இப்போ உங்கள் பையன் படித்து கொண்டிருக்கிறாரா அல்லது கோர்ஸ் முடிந்து வேலையில் சேர்ந்து விட்டாரா என்றார் கதிரேசன். பெரியவர் முகத்தில் ஒரு இறுக்கம் தென்பட்டது. இல்லை, அவன் செத்து போயிட்டான் என்றார் பெரியவர். பெரியவர் சொன்ன பதிலை கேட்ட கதிரேசனுக்கு தலையில் இடியிறங்கியது போலிருந்தது. என்ன சார் சொல்றீங்க என்றார் பதட்டத்துடன். 3ஆம் ஆண்டு படிக்கும் போது கூட படிக்கிற பொண்ணு கூட பழகியிருக்கான். அந்த பொண்ணும் பழகியிருக்கு. அப்புறம் ஏதோ ஒரு காரணத்தினால இவனை விட்டுட்டு வேறு ஒரு பையனை லவ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கு. இவன் மனசு உடைஞ்சு ஹாஸ்டலில் தூக்குமாட்டி தற்கொலை செய்து கொண்டான். பெரியவர் கண்களில் கண்ணீர் தன்னை மீறி கொட்டத் தொடங்கியது. கண்ணை துடைத்து கொண்டே பேசினார். அகில இந்திய அளவில் போட்டி போட்டு ஐஐடி வரைக்கும் போன பையனுக்கு கேவலம் வாழ்க்கையில் ஒரு சின்ன பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம செத்தே போயிட்டான். இந்த கொடுமையை எங்கே போய் சொல்றது? இவனை ஐஐடியில் சேர்த்ததும் நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பேன். இவன் செத்ததும் இவங்க அம்மா என்ன பாடுபட்டிருப்பா? 20 வருஷம் தூக்கி வளர்த்து ஆளாக்கிய பெத்தவங்களை மறந்துட்டு பாசமே இல்லாத எவ்வளோ ஒருத்திக்காக அநியாயமாக உயிரை விட்டுட்டான். இவன் படித்து என்னத்தை கண்டான்? இது என்ன உலக நடைமுறையை சொல்லித்தராத உருப்படியில்லாத கல்வி முறை? ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் தன்னம்பிக்கையையும் தன்னையும் சக மனிதர்களையும் நேசிக்கும் பண்பையும் கற்றுத்தராத கல்வி ஒரு கல்வியா? பேசி முடித்த பெரியவர் குலுங்கி குலுங்கி அழத் தொடங்கினார். பெரியவரை பார்க்க மிகவும் பாவமாக இருந்தது. இருக்கையிலிருந்து எழுந்து போய் முகத்தை கழுவிவிட்டு மறுபடியும் பேசத் தொடங்கினார். இதை பாரு கௌதம், முக்கியமாக ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கோ. நீ ஐஐடி போனாலும் சரி, வேறு கல்லூரிக்கு போனாலும் சரி, கல்லூரிக்கு செல்வது என்பது வாழ்க்கையின் ஆரம்பம்தான். அங்கு நீ கற்றுக்கொள்ளும் உருப்படியான விஷயங்கள்தான் உன் பிற்கால சந்தோஷங்களுக்கு வழிவகுக்கும். நீ ஏற்கனவே இது மாதிரி சின்ன சின்ன டீனேஜ் பிரச்சனைகளை சந்தித்து முடித்து விட்டாய். இனிமேல் மனதை தெளிவாக வைத்துக்கொள். நல்லா படித்து பெரிய ஆளா வா. நீ ஐஐடி போனால் நான் மிகவும் சந்தோஷப்படுவேன். பேசி முடித்த பெரியவர் மறுபடியும் சிவவாக்கிய சிந்தனைகள் புத்தகத்தை எடுத்தார்.
பிறப்பதற்கு முன்னெல்லாம் இருக்குமாறதெங்கனே, பிறந்து மண்ணிறந்த போதும் இருக்குமாறதெங்கண்ணே. பொருள்: நம் உடலில் குடிகொண்டிருக்கும் இந்த உயிர் இங்கு இவ்வுலகில் நாம் பிறப்பதற்கு முன்னதாக தான் இருந்த இடம் எங்கே? அவர் சிவவாக்கிய சிந்தனையை படிப்பதற்கான காரணம் இப்போது கதிரேசனுக்கு தெளிவாக புரிந்தது. சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.